நம்ம தொடர்ந்து ஆண்டவருடைய வசனத்திற்கு நேராக கடந்து செல்வோம். யோபுவின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 5, 6, 7 வசனங்களை வாசிங்கள்.
இதோ, தேவன் மகத்துவமுள்ளவர்,
தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர்
அவர் ஒருவரையும் புறக்கணியார்.
ஒருவரையும் புறக்கணியார்,
மன உருக்கத்திலும் அவர் மகத்துவமுள்ளவர்.
மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர்.
அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருக்கிறார். சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல்
அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல்
அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும்
அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும்.
உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார்.
ஆண்டவரே, தொடர்ந்து ஆளுகை செய்யும், பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல். அல்லேலூயா. பாருங்க, இந்த யோபு புஸ்தகத்தில் யோபுவுக்கு நிறைய போராட்டம், பிரச்சனை, நிறைய துன்பங்கள் வழியாக போய் கொண்டிருக்கிறார். அவன் புலம்புகிற ஒரு காரியம், ஆண்டவர் ஏன் என்ன பார்க்கல, ஆண்டவர் ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகளை அனுமதிக்கிறார், இவ்வளவு போராட்டங்களை அனுமதிக்கிறார் அப்படின்னு சொல்லி யோபு புலம்புகிறார். அவருடைய நண்பர்கள் எல்லாம் பலவிதமான காரணங்களை சொல்லுகிறாங்க, இதனால தான் உனக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் தாண்டி எலிகு என்கிற ஒரு வாலிபன் எழும்பி ஆண்டவருடைய வசனத்தை சொல்லுகிறார். அதை தான் நம்ம வாசிக்கிறோம். அந்த வசனத்தில் 5வது வசனம் சொல்லுகிறது, தேவன் மகத்துவம் உள்ளவர், மன உருக்கத்திலும் மகத்துவம் உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு சொல்லுகிறாரு, ஆண்டவருக்கு இவ்வளவு, ஆண்டவர் ஏன் என்னை நொறுக்குகிறார், ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை என்று சொல்றப்போ எலிகு ஒரு காரியத்தை ஆண்டவரை பற்றி அவன் அதிகமாக சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர். ஆங்கில வேதாகமம் அதை மொழிபெயர்க்கிறது, அவர் வல்லமை உள்ளவர். அவர் எதுல வல்லமை உள்ளவரா? மன உருக்கத்திலே வல்லமை உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆண்டவரை குறித்து பலவிதமான பிக்சர் வச்சிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வர்றப்ப ஐயோ இந்த பிரச்சனையெல்லாம் ஆண்டவர் அனுமதிச்சுட்டாரேன்னு நம்ம ஆண்டவரை நினைக்கிறோம். ஆனா யோபு யோபுவுக்கு எலிகு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கத்தில் வல்லமை உள்ளவர். 7வது வசனத்தை நீங்க வாசிங்க. அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல், சொல்லுங்க, அவர் தமது கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல். ஆண்டவர் நீதிமான்களை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நீதிமான்களை, ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளாகிய நீதிமான்களை எப்பவும் பார்த்து கொண்டே இருக்கிறார். எதற்காக பார்த்து கொண்டிருக்கிறாரா? அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கு உட்கார்ந்திருக்கவும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பார்த்துட்டு இருக்காருன்னா கவனம் வைத்திருக்கிறார். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையின் மேல ரொம்ப கவனமா இருக்கிறான். அந்த பிள்ளை நல்லா படிக்கணும், அந்த பிள்ளை நல்ல ஆகாரத்தை சாப்பிடணும், அந்த பிள்ளை நல்ல ட்ரெஸ்ஸு போடணும். அவன் தம்முடைய கண்களை தன்னுடைய பிள்ளையின் மேல வச்சுட்டே இருக்கிறான். அதே போல வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நீதிமான்கள் மேல் தம்முடைய கண்களை வைத்திருக்கிறார். எதற்காக வச்சிருக்கிறாரா? அவனை ராஜாக்களோடு உட்கார செய்யும்படி. அல்லேலூயா. பிசாசும் கண்களை வச்சிருக்கிறான். இந்த புஸ்தகத்தின் துவக்கத்தில் ஆண்டவர் கேட்கிறார், என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? அவன் சொன்னான், ஆமா, நான் கவனம் வச்சிருக்கிறேன். பிசாசு எதுக்கு கவனம் வச்சிருக்கிறான்னா, நம்மை அழிக்கும்படி, நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படி, நம்முடைய நன்மைகளை கெடுக்கும்படி பிசாசு கவனம் வச்சிருக்கிறான். ஆனா வேதம் சொல்லுகிறது, நீதிமான், வேதம் சொல்லுகிறது, தேவனோ தம்முடைய கண்களை எதற்காக வைத்திருக்கிறாரா? நம்மை உயர்த்தும்படி. அல்லேலூயா. சிங்காசனத்தில் ஏறும்படி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சங்கீதத்தில் இப்படி வாசிக்கிறோம், அவர் நீதிமான்கள் மேல் தம்முடைய கண்களை, வாசிங்க, சங்கீதம் 34:15 வாசிங்க. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
நோக்கமாயிருக்கிறது.
ஆண்டவர் நீதிமான்கள் மேல அப்படி நோக்கமாகவே இருக்கிறார். யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அல்லேலூயா. பிசாசு அவனை எப்படியாவது அவரை அந்த பரிசுத்தத்திலிருந்து தள்ளிவிடணும்னு பார்க்கிறான், உத்தமத்திலிருந்து தள்ளிவிடணும்னு பார்க்கிறான், நீதியிலிருந்து தள்ளிவிடணும்னு பார்க்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய கண்களோ நீதிமான்கள் மேல் இருக்கிறது. அல்லேலூயா. அவங்க ஜெபத்தின் மேல் இருக்கிறது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. அவங்க ஜெபத்தின் மேல் இருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்த பிள்ளைங்களை ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அதை நான் வேதம் சொல்லுகிறது, அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை உயர்த்துவது ஆண்டவர். அல்லேலூயா. உங்களை உயர்த்துறது மட்டும் இல்லை, என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்க செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் வல்லமை உள்ளவர், நீதிமான்களை அவர் உயர்த்துகிறவர். அவருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஆமென். சத்துரு உங்களை விழத்தல்ல, எப்போது விழுவான், இவன் மேல் எப்போது குற்றம் கண்டுபிடிக்கலாம், இவன் எப்போது சாவான், இவன் எப்போது அழிவான் அப்படின்னு சொல்லி சத்துரு உங்களை பார்த்து கொண்டிருக்கிற போது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை பார்த்துட்டு இருக்கிறார், உங்களை உயர்த்தும்படி பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தலங்களிலே உட்காரவும் செய்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. நீதிமானுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் தம்முடைய வல்லமையில் மகத்துவம் உள்ளவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவ ஜனமே, நீதிமானுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். நீங்க ஆண்டவருக்கு பிரியமா வாழணும், நான் ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழணும், நான் ஆண்டவருக்காக எதையாகலும் செய்யணும்னு நினைச்சு நீங்க செய்கிற போது உங்களை மனமடிக்க வாக்குறவர்கள் அநேகர் இருப்பார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்களை உயர்த்தும்படி ஆண்டவர் கவனமாயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நீங்க பிரச்சனையில இருக்கலாம், போராட்டத்தில் இருக்கலாம், துன்பத்தில் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யோபு கிட்ட ஆமென் சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், ஆண்டவர் உங்களை ஆமென் ஸ்தானங்களிலே ஏற பண்ணுகிறார், ராஜாக்களோடு உட்கார பண்ணுகிறார். நீ ஒரு நீதிமானாய் வாழுவாய் என்றால், ஆமென், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு விசுவாசித்து நீதிமானாய் மாறி நீதிமானாய் வாழுவாய் என்றால் ஆண்டவர் உன்னை உயர்த்துவதற்கு கண் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில ஆமே உன்னுடைய ஆமே நீ நினைக்கலாம், ஆமே நான் செய்கிற நீதி, நான் வாழுகிற வாழ்க்கை, நான் நீதிமானாய் வாழுவதால் என்ன பிரயோஜனம்? ஆமே நான் என்னுடைய வாழ்க்கையில ஆமே இவ்வளவு ஆமே சுத்தமா இருதயத்தை சுத்தமாக்குவதனால் என்ன பிரயோஜனம்னு நீ நினைக்கலாம். ஆனால் ஆண்டவரோ உன் மேல கண் வைத்து கொண்டே இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஓ ஜெபிக்கிற தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது நீதிமானுடைய ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. ஆமை, நீதிமானுடைய ஊக்கமான வேண்டுதல். தேவ ஜனமே ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜெபம் ஊக்கமா எப்போது இருக்கும் தெரியுமா? உன் வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக நீதியாய் இருக்கிற போது. ஆமே, நீ ஒரு நீதிமானாய் வாழும்போது, நீ தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் வாழும்போது ஆண்டவர் உன்னுடைய கண்ணீரை கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு விரோதமாய் மற்றவங்க என்னவோ பேசலாம், சத்துரு என்னவோ பேசலாம், பிசாசு என்னவோ திட்டங்கள் சூட்டலாம். ஆனா ஆண்டவரோ உன்மேல் கவனமாய் இருக்கிறார். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் உன் மேல கவனமா இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் ரொம்ப கவனமா இருக்கிறார். ஆண்டவர் ரொம்ப கவனமா என்னுடைய பிள்ளையை உயர்த்தணும். அல்லேலூயா. என்னுடைய பிள்ளையை ஏற்ற காலத்துல ராஜாக்களோடு உட்கார பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் கவனமா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை உயர்த்துகிற ஒரு தகப்பன் உண்டு. ஆமே. உலகத்துல மனுஷங்க துன்மார்க்கத்திலே வாழுகிற போது, ஏனோ தானோ என்று வாழுகிற போது, கர்த்தருக்கு பயப்படுகிற தேவ ஜனமே, ஆண்டவர் உங்க மேல கவனம் வைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்க மேல கண்ணை வச்சு பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏற்ற வேளைகளிலே கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோபுல எலிகு அதை தான் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் உயர்த்துகிறவர், நம்முடைய ஆண்டவர். ஆமென். நீங்க வாசிங்க, 15வது வசனத்தை வாசிங்க. 36 வாசிங்க, 15.
அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார்.
அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம். 36:22 வாசிங்க.
இதோ தேவன்
20. இதோ தேவன் தம்முடைய வல்லமையிலே உயர்ந்திருக்கிறார்,
தம்முடைய வல்லமையில் உயர்ந்து அவரை போல் போதிக்கிறவர் யார்?
அவரை போல போதிக்கிறவன் யார்? நம்ம அஞ்சாவது வசனத்தில் வாசிச்சோம், நம்முடைய தேவன் வல்லமையுள்ளவர், அவர் மனதுருக்கத்திலும் மகத்துவம் உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவர் வல்லமையுள்ளவர், is almighty அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். வல்லமையுள்ளவர். அதுல எதுல விளங்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம கஷ்டப்படுறப்போ ஆண்டவர் கை நீட்டி எடுக்க வல்லமை உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. மனதுருக்கம் உள்ளவர். இங்க தேவன் வல்லமை உள்ளவர். அதுலயும் எப்படி வல்லமை உள்ளவரா? அவரை போல போதிக்கிறவன் யார்? அதை ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது, அவரை போல ஒரு நல்ல டீச்சர் யாரும் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை போல போதிக்கிறவர் யார்? அவரை போல ஒரு டீச்சர் கிடையாது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய வேளையில நம்மை போதிக்கிற ஒரு டீச்சரா நம்மளை நடத்துறாரு. அல்லேலூயா. அவர் வல்லமை உள்ளவராயிருந்து தன்னை குறித்து வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்ம மேல கவனமா இருக்கிறது மட்டும் இல்ல, அவர் நம்மை போதித்து நடத்துகிறார். அல்லேலூயா. தன்னை குறித்து தம்முடைய ஜனத்திற்கு வெளிப்படுத்துகிறார். யோபு சொல்லுகிறார், யோபு கிட்ட இந்த எலிகு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். எப்பா, அவர் பெரிய ஞானி. அல்லேலூயா. அவர் பெரிய ஞானி. அல்லேலூயா, அல்லேலூயா. வயசானவங்களுக்கு, ஒரு 100 வயசானவங்களுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கும். நம்மெல்லாம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இந்த ஓமான்ல இருந்துட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பல வருஷமா எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டா இந்த தேசத்தின் சம்பவங்களை சொல்லுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படின்னா நித்திய நித்தியமா இருக்கிற ஆண்டவருக்கு நம்மை பற்றி நன்றாகவே தெரியும். அல்லேலூயா. மனுஷங்களை பற்றி நன்றா தெரியும். ஆமா, இன்னென்னார் இவர் இப்படிப்பட்டவர் என்பது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்லுகிறத பாருங்க, எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவர் நம்மை போதித்து நடத்துவார். நமக்கு ஒரு நல்ல டீச்சரா இருந்து நமக்கு ஞானத்தை தருவார். அல்லேலூயா.
தேவனை குறித்த அறிவை தருவார். நம்மை சிறந்த ஒரு மாணவனாய் மாற்றுவார். நம்மை தேறினவர்களாய் மாற்றுவார். ஆமை, பரலோகத்தை குறித்தும் பூமியை குறித்தும் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாய் மாற்றும்படி ஆண்டவர் தம்முடைய உத்தமத்திலே வளரும்படி, தம்முடைய நீதியிலே வளரும்படி ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல டீச்சரா இருப்பார். அல்லேலூயா. சில வேளையில போராட்டங்கள், பிரச்சனைகள் மூலமாய், ஆமென், அல்லேலூயா, நம்ம நினைப்போம் ஐயோ அப்படின்னு நினைப்போம். ஆண்டவர் வல்லமை உள்ளவர். உங்களை அழிக்கிறதுக்காக சிலவற்றை அவர் அனுமதிக்கிறதில்லை. ஆண்டவர் உங்களை உருவாக்கி சில ஆசீர்வாதங்களை உங்க கையில கொடுக்கும்படியே சிலவற்றை அனுமதிக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை போல ஒரு நல்ல டீச்சர் கிடையாது. யாரெல்லாம் ஆமென் தன்னுடைய வாழ்க்கையை அவருடைய கரத்திலே கொடுத்திருக்கிறீரோ அவர் உங்களை உருவாக்குவார். ஒரு சிறந்த கல்லூரியில படிக்கிறதை விட, ஆமென், ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறது இல்லை விட, வெளிநாட்டில் போய் படிக்கிறதை விட ஆண்டவர் உங்களை படிப்பிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை உருவாக்குவார். ஆண்டவர் உங்களை படிப்பிப்பார். ஆமென், அல்லேலூயா. யோபு சொல்லுகிறார், நான் உம்மை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்பொழுதோ என்னுடைய கண்கள் காண்கிறது. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். பாருங்க, யோபுனுடைய புஸ்தகம் ஒரு காரியத்தை கற்றுத் தருகிறது. ஆமென், அல்லேலூயா. நம்ம தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் எழும்பி நின்று ஆண்டவரே நன்றி என்று சொல்லுவோம். ஆண்டவரே நன்றி என்று சொல்லுவோம். யோபுவின் புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், தேவன் மனமுருக்கம் உள்ளவர். தேவன் உங்க மேல கவனமா இருக்கிறார். அவர் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை உயர்த்தும்படி, ராஜாக்களோடு உட்கார வைக்கும்படி உங்க மேல அவர் கவனமா இருக்கிறார். இந்த உலகத்துல மனுஷங்க உங்களை பார்த்து நீ ஒண்ணுக்கு உதவாதவ, உங்கள்கிட்ட என்ன குறை இருக்கும், உங்கள்கிட்ட என்ன நெகட்டிவ் இருக்கும், உன்னை எப்படி அழிச்சிடலாம், உன்னுடைய மேன்மையிலிருந்து உன்னை எப்ப தள்ள பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சத்துரு உன்னை பார்த்து கொண்டிருக்கலாம், பிசாசு உன்னை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்கள் மேல் கர்த்தர் கவனமா இருக்கிறார்.
அவர் கவனமா இருக்கிறார். சில வேளையில நீ கூட உன்னுடைய வாழ்க்கை குறித்து கவனமா இல்லாம இருக்கலாம். நீ கூட உன்னுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து கவனம் இல்லாம இருக்கலாம். நீ கூட உன்னுடைய அழைப்பை குறித்து கவனம் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உன் மேல கவனமா இருக்கிறார். ஆண்டவர் உன் மேல கவனமா இருக்கிறார். பிரதர், சிஸ்டர், ஆண்டவர் உங்க மேல கவனமா இருக்கிறார். ஆண்டவர் கவனமா இருக்கிறார். அவர் உங்களை உயர்த்துவார், உங்களை ஏறி போக பண்ணுவார், உங்களை நிலைநிறுத்துவார், உங்களை தள்ளிவிட மாட்டார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மாலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மாலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, ராத்திரி வேளையிலும் நீர் தந்த வசனத்திற்காய் நன்றி. கர்த்தர் நீதிமான்கள் மேல் கண் வைத்திருக்கிறார். அவர்களை ராஜாக்களோடு உட்கார பண்ணுவார். உயர்ந்த ஸ்தானங்களிலே ஏறும்படி அவர் கண் வைத்திருக்கிறார். அவர் கவனம் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பு. ஒவ்வொருவரையும் உயர்த்துங்க. உம்முடைய கண்கள் உம்முடைய ஜனத்தின் மேல் அமர்ந்திருப்பதாக ஆசீர்வதித்து நடத்துங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடு சதா காலங்களில் இருப்பதாக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தோடு போய் வாருங்கள்.